என்னம்மா என்னாச்சு? எதுக்கு இப்ப அழறீங்க? மா, இப்ப எதுக்கு இந்த பொண்ணு அழுதுட்டு போகுது? நல்லா தானே கேக்குற கேள்விக்கெல்லாம் டீட்டெயில் சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வேற நம்ம கிட்ட வந்தால கத்துவாரு. திரும்ப போய் அந்த பொண்ணை கதவு தட்டி கூப்பிடுறதுக்கும் நாகரிகம் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா இந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம தயங்கி தயங்கி அழுறத பார்த்தா சந்தேகமா இருக்கே.
என்ன சார் பிரச்சனை? எங்க பொண்ணு அழுதுட்டு போறா.
விசாரணைனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானமா இருக்கும். அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அழுதுட்டு போகுது. இப்படி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அழுதுட்டு போனா நாங்க என்னமா நினைக்கிறது? அந்த பொண்ணை கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க.
மன்னிச்சிடுங்க சார், என் பொண்ணுக்கு தெரியாதவங்களை கண்டா பயம். அதுவும் இந்த நேரத்துல விசாரணை அப்படி இப்படின்னா அவ பயந்துட்டு அழுதுட்டு போயிருப்பா. அதுவும் இல்லாம எங்க ஆளுங்க நாற்பது வீட்லயும் விசாரிச்சாச்சு. நீங்க தேடி வந்த ஆளுங்க இங்க கிடையாது சார்.
அது என்னவோ சரிதான். ஆனா இந்த பொண்ணு பயந்து அழுது ஓடி போறத பார்த்தால சந்தேகமா இருக்கு.
அதான் சொல்றோம்ல சார், சின்ன பொண்ணு ஏதாவது நினைச்சு பயந்துருப்பாளோ என்னவோ. அவ பயந்து அழுதுட்டான்றதுக்காக நீங்க தேடுற ஆளுக்கும் அவளுக்கும் சம்மந்தம் ஆகிடுமா?
என்ன சுபாஷ்? என்ன சுபாஷ், என்னங்க பிரச்சனை? பிரச்சனைலாம் இல்ல சார். இந்த வீட்ல இருந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது கேள்வி கேட்க கேட்க பயந்து அழுது ஓடி போயிட்டாங்க. பயந்து ஓடி போயிட்டாங்களா? ஆமா சார்.
சார் இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஆட்களும் இங்க இல்ல. என்னதான் நீங்க போலீஸாவே இருந்தாலும் யார் வீட்லயும் இந்த நேரத்துல போய் கதவை தட்டிட முடியாது இல்லையா? இருந்தாலும் இந்த ஊர்ல உள்ள நாற்பது வீடும் இங்க பிரச்சனைன்னு வந்துட்டீங்க. உங்க விசாரணைக்காகவும் உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காகவும் நாங்க எல்லாரும் ஒத்துழைச்சிருக்கோம்.
தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, முக்கியமான கேஸ்ன்னு முன்னாடியே சொன்னோம்ல.
அது புரியுது சார், அதனாலதான் இவ்வளோ தூரம் வரைக்கும் அமைதியா இருக்கோம். நாங்களாம் கூடவே பரவாயில்ல, ஆனா இங்க இருக்கிறது ரெண்டு சின்ன பொண்ணுங்க. அதனால நீங்க கேள்வி கேட்க என்னவோ ஏதோ நினைச்சு பயந்துருக்கலாமே தவிர வேற ஒன்றும் இருக்காது. உங்க சந்தேகம் தீரும்படியா நீங்க தேடி வந்த ஆளுங்க இங்க இல்லைன்னு ஆகிருச்சு. வேற மேற்கொண்டு எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க சார்.
சுபாஷ் சார், விடியற வரைக்கும் இந்த ஊர்ல தான் இருப்போம். ஒருவேளை அவங்கள பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. விசாரணைக்கு ஒத்துழைச்சதுக்கு நன்றிமா. ஒருவேளை நீங்க சந்தேகப்படும்படி யாராவது பாத்தீங்கன்னா உடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
சரி.
அக்கா என்னாச்சு? கதவு தர.
எங்க கதவை திறங்க ப்ளீஸ்.
அக்கா என்னக்கா ஆச்சு? கதவு திறக்கா.
என்ன நடக்குதுங்க? அப்போ இவங்கள தான் அந்த போலீஸ்காரங்க தேடி வந்திருக்காங்க, அப்படிதானே?
அம்மா அது வந்து மன்னிச்சிருங்கம்மா, பாவம்மா இவங்க.
கோப்பு, என்ன நடந்துட்டு இருக்கீங்க?
அம்மா
ஆ மன்னிச்சிருங்க, அவங்க கிட்ட யாரும் கோவப்படாதீங்க. அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. நாங்க தான் எங்களுக்கு யாருடைய உதவியாவது கிடைச்சா நல்லா இருக்கும்னு கேட்க போய் அதுக்கப்புறம் தான் அவங்க இங்க கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா, நாங்க இங்க வந்து உங்களுக்கு அதிகமா தொந்தரவு கொடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். ஐயோ அப்படியெல்லாம் இல்ல.
எவ்வளோ நல்ல மனசு இந்த பிள்ளைக்கு, நம்மள விட்டு தராம எப்படி பேசுறா பாரு. நாங்க வந்ததுனாலதான் உங்களுக்கு இந்த சிரமம் ஏற்பட்டிருக்குன்னு எங்களுக்கு நல்லா புரியுது. தயவு செய்து எங்களை மன்னிச்சிருங்க. மச்சான், இனி என்னன்னாலும் பாத்துக்கலாம், வா கிளம்பலாம்.
இருங்க பசங்களா, இந்த நேரத்துல எங்க போவீங்க? உதவி பண்ணுவோன்னு எங்களை நம்பி வந்திருக்கீங்க. சின்ன பசங்களா வேற இருக்கீங்க. இந்த நேரத்துல உங்களை வெளியே அனுப்ப எனக்கும் மனசு வரல. என்ன இருந்தாலும் நீங்க இப்படி வீட்டை விட்டு வந்தது உங்க அப்பா அம்மாக்கு கஷ்டம் தானே?
அம்மா இல்லம்மா, நாளைக்கு இவங்களுக்கு அவசர அவசரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்கம்மா. அதான் இவங்க வீட்டை விட்டு வந்துட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் உண்மையா காதலிக்கிறீங்க தானே? தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க பசங்களா. நாங்களும் எத்தனையோ பேரை பார்க்குறோம்ல, காதலிக்கிறோன்னு ஒன்னா சேர்ந்து சுத்துவாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல பொண்ணு பையனை விட்டுட்டு போயிட்டான், பையன் பொண்ணை விட்டுட்டு போயிட்டான்னு எவ்வளோ தூரத்தை பார்க்குறோம். இதை ஏன் நான் இப்போவே கேட்குறேன்னா, காதலிக்கிற நேரத்துல எல்லாருக்கும் உனக்கு நான் எனக்கு நீனு ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்துக்கிட்டா போதும் தான் தோணும். ஆனா பின்னாடி கல்யாணம்னு பண்ணி வாழுறப்போ பல நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருக்காமே இருந்திருக்கலான்னு சொல்றதுண்டு. அந்த நேரத்தை யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருக்கும் பெரிய புரிதல் இல்லாம ஏதோ ஆசைக்காக கல்யாணம் பண்ணி பிரச்சனை வந்து பெத்தவங்க வீட்டுக்கு கூட திரும்ப போக முடியாத நிலைமை தானே இருக்கு இப்போ. அதனால ஒண்ணுக்கு ரெண்டு முறை நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள நல்ல புரிதல் இருந்தா மட்டும்தான் உங்களோட கல்யாண வாழ்க்கை நல்லா அமையும்.
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஏதோ ஏனோ தானோன்னு முடிவெடுத்து அவசரமா வீட்டை விட்டெல்லாம் ஓடி வரல. என்ன ஆனாலும் சரி, அவளுக்கு நான் வேணும், எனக்கு அவ வேணும்னு தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கோம்.
அப்போ கல்யாணம் பண்ற முடிவோடு தான் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா.
ஆமா.
சரி, நீங்க இந்த நேரத்துல எங்கேயும் வெளியே போய் கஷ்டப்பட வேண்டாம், என் கூட வாங்க.
அப்பாடா, அம்மானா அம்மாதான். தேங்க்ஸ்மா. என்ன சொல்ற நீ? அப்போ நீயும் அவங்களும் அக்கா தங்கச்சி கிடையாதா? அப்போ ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தீங்க?
ரேணு வேண்டாம், ஒருவேளை சொல்ல முடியாத விஷயமா இருந்தா.
ச்சே, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு யாழினி அக்காவை ரெண்டு வருஷமா தான் தெரியும். ஏன்னா அவங்க இங்க வந்து ரெண்டு வருஷம்தான் ஆகுது.
அவங்க இங்க வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுதுன்னா அப்போ நீ எப்போ இங்க வந்த?
நான் சின்ன வயசுல இருந்து இங்கே தான் வளர்றேன். என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? நானா இருந்தாலும் இல்லை யாழினி அக்காவுமே சரி, ரெண்டு பேருக்கும் அடைக்கலம் கொடுத்து எங்களை வளர்த்துனதே இங்கே இருக்கவங்க தான். இப்போ வந்துட்டு போனாங்கல்ல எங்கள் அம்மா, அவங்க தான் சின்ன வயசுல இருந்தே என்ன படிக்க வச்சு வளர்த்ததெல்லாம்.
ஆ, தப்பா எடுத்துக்காத. அப்போ உங்க அப்பா அம்மா எல்லாம் எங்க?
ம், அப்பா அம்மான்னு பேருக்கு பிள்ளைய பெத்து எடுத்துட்டா போதுமா? இப்போ வரைக்கும் என்னை பெத்து எடுத்தவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன் அவங்க முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது.
சாரி, அப்படின்னா?
ஆ, நான் பொண்ணா பிறந்துட்டேன்னு நீங்க வரும்போது பார்த்துருப்பீங்களே ஒரு சர்ச்சு, அங்கே நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே உள்ளவங்க தான் என்ன சின்ன வயசுல இருந்தே எடுத்து வளர்த்தாங்க. சாந்தி அம்மா, அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமுமே. சாரி, என்ன நீயே மறக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்ப. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்களை கேட்டு உன்னை கஷ்டப்படுத்திட்டோமா? ஹே சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. பெண் குழந்தை பிறந்துடுச்சுன்ற காரணத்துக்காக என்னை தூக்கி போட்டுட்டு போனவங்களுக்காக நான் என்னைக்கும் ஃபீல் பண்ண மாட்டேன், அழவும் மாட்டேன். ஆனாலும் எனக்கு இப்போ என்ன குறை? நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுட்டு வேலைக்கும் போவேன். வேலைக்கு போய் எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துப்பேன். நான் ஃபீல் எல்லாம் பண்ணலப்பா. நான் ஃபீல் பண்ணுறதா நினச்சி நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
அப்போ யாழினி?
ஏன் இங்க இருக்கவங்களே அந்த பொண்ணு மட்டும் எங்களை பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமா எரிஞ்செரிஞ்சு விழுறாங்க?
ம், ஏன்னா அவங்க அடிபட்டு வந்த பாதை அப்படி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்திருந்தாங்கன்னு சொன்னேன்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியும். ஆனா அதுக்கான காரணம் என்னன்னு தெரியாது.
நீங்க யாரும் கேட்க செய்யலையா?
பல முறை கேட்டாச்சு. ஆனா அவங்க கிட்ட இருந்து பெருசா எந்த பதிலும் வெளியே வந்ததில்ல. ஏன் யார்கிட்டயும் அதிகம் பேசக்கூட மாட்டாங்க. என்கிட்டவே அதிகம் பேச மாட்டாங்க. அதுவும் இல்லாம உங்களை பார்த்து கோவப்படுறதுக்கான காரணம் அவங்க லைஃப்ல ஆம்பளைங்களால ஏதோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்கன்னு மட்டும் தெரியும். ஆனா அந்த ஆம்பளை யாரு, என்ன பண்ணாங்க, அண்ணாவா அப்பாவா ஹஸ்பண்டா இல்லை கூட ஃப்ரெண்ட்ஸா என்னன்னு இது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது. இன்னொரு விஷயம், அவங்க ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை தொலைச்சிட்டு இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியும். லைஃப்ல யாருக்குமே கஷ்டம் இல்லாமலாம் இல்லை. இங்க இருக்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை லைஃப்ல இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நம்ம லைஃப்ல அடுத்த படிக்கு போக முடியாதுல்ல.
பரவாயில்லம்மா, நீங்க சொல்லும் போதே தெரியுது லைஃப்ல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு. இருந்தாலும் அதெல்லாம் வெளியே காட்டிக்காம என்னால முடியும்னு இவ்வளவு தைரியமா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீயும் ஃபீல் பண்ணாத என்ன? உனக்கு பிடிச்ச வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட. இந்த நேரத்துல உன்னோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் விடிஞ்சா கல்யாணம்னு வேற சொல்றீங்க. கல்யாண பொண்ணு இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்காம இருந்தா காலையில ஃபேஸ் நல்லாவா இருக்கும்? இடமெல்லாம் சௌகரியமா இருக்குல்ல?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலம்மா.
அட இதுல என்னப்பா இருக்கு?
இல்லங்க, உண்மையாவே நீங்க பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். அதானே, இந்நேரமும் வேற யாராவது இருந்திருந்தா இடமும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு அந்த போலீஸ்காரங்க கிட்ட புடிச்சு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்ல, உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. உங்களை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சத்தியமா எங்களுக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம், நீங்க இங்க நாங்க தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்றதுக்காக நான் இதை சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்க பொண்ணு உங்களை பத்தி நிறைய சொன்னாங்க. இதெல்லாமும் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய மனசு வேணும்ல. ஆமா இல்லையா பின்ன? பெத்த அப்பா அம்மாவே எனக்கு என்னன்னு தூக்கி போட்டுட்டு போற குழந்தைய எடுத்து படிக்க வச்சு இவ்ளோ தூரம் வளர்த்து ஆளாக்கியிருக்கீங்க. இந்த குழந்தைய எடுத்து படிக்க வச்சு வளர்த்துறதுல நமக்கு என்ன லாபம்னு நினைக்காம இவ்ளோ தூரமும் அந்த ரெண்டு பொண்ணையும் உங்க பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறீங்க. சொல்லும் போது கூட அது ஏன் பொண்ணுன்னு வாய் நிறைய சொல்றீங்க.
அட, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? எங்களை மாதிரி ஆளுங்களை எல்லா இடத்துலயும் கெட்டவங்களாவே காட்டி பழக்கிட்டாங்கல்ல, அதான் நாங்க செய்யற சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ச்சே, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரலமா. தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. நான் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசிட்டேனா?
இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? எங்களை நம்பி வந்திருக்கீங்க, நீங்களும் எங்களுக்கு குழந்தைங்க மாதிரி தான். ஒரு சில இடத்துல ஒரு சிலர் தப்பு பண்றது உண்டு. அதை வச்சுக்கிட்டு இவங்கனாவே இப்படிதான் இருப்பாங்கன்னு எல்லாரும் அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. எங்களை மாதிரி திருநங்கையிலே எத்தனையோ பேர் படிச்சு சாதிச்சு நல்ல நிலைமையில இருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர், டாக்டர், டைரக்டர்னு எல்லா இடத்துலயும் நம்ம இருக்கிறது உண்டு. ஆனா மக்களுக்கு பார்க்கறது விஷயத்துலயும் சரி, செவி வழியா கேட்குற விஷயத்துலயும் சரி, ஒருத்தவங்க கிட்ட எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் இருக்கும். ஆனா அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. சின்ன சின்ன தப்பு பண்ணிருக்கவங்களையே பெருசா பேசி குற்றவாளியே சித்தரிச்சிருவாங்க. எல்லா சமுதாயத்திலையும் கெட்டவங்களும் உண்டு, நல்லவங்களும் உண்டு. எத்தனையோ பொண்ணுங்க கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து வேலைக்கு போய் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. அதே நேரத்துல ஒரு சில பொண்ணுங்க தான் பெத்த குழந்தைன்னு கொஞ்சம் கூடவும் மனசுல ஈரம் இல்லாம அவங்க சந்தோஷத்துக்காக குழந்தைங்கள என்னனாலும் பண்றதுக்கு தயங்காத பொண்ணுங்களையும் நம்ம பார்க்க தானே செய்யறோம். அதுக்காக பொண்ணுங்கனாவே இப்படிதானே எல்லாரையும் நாம சொல்லிட முடியுமா? முடியாதுல்ல. அதே போலதான் இங்க எல்லாருமே ஒருத்தவங்க எப்படிப்பட்டவங்கன்றது அந்த தனிநபரை பொறுத்து மட்டுமே. ஒருத்தவங்க தப்பு பண்றாங்கன்றதுக்காக அந்த சமுதாயத்துல இருக்க ஆணோ பெண்ணோ என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? ஐயோ, நான் ஒருத்தி. பிள்ளைங்க ஏற்கனவே டயர்டா தான் இருப்பீங்க. உங்களை நிக்க வச்சு என் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க.
பரவாயில்ல.
அது சரி, நல்ல பிள்ளைங்களா தான் இருக்கீங்க. எந்த பிரச்சனையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. போய் நிம்மதியா தூங்குங்க. முடிஞ்சா கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அதுக்காக தானே இவ்வளோ தூரமும் வீட்டை விட்டு வந்திருக்கீங்க. சாரி, உங்களை தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கா? அவங்க மூணு பேரும் அந்த வீட்டில் இருக்கிறதுனால என்னை இங்கே அனுப்பி வச்சுட்டாங்க. உங்களுக்கு எதுவும் தொந்தரவா இருக்கா என்ன? எனக்கு தொந்தரவெல்லாம் இல்லைம்மா. ஆ, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ஆனால் நாங்கள் இங்கே வந்தப்போ எங்களை இந்த வீட்டில் சேர்த்துக்க உங்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைல்ல? அப்புறமா கூட நீங்கள் போலீஸ் விசாரிக்க கூப்பிட்டாங்கன்னு வெளியே போகிறப்போ எங்கே எங்களை பற்றின உண்மையை சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆ, ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் ஒரு விஷயந்தான் புரியல. எதுக்காக விசாரிக்க வந்த போலீஸ் அதான் அந்த தெருவை பார்த்து நீங்கள் அழுதுட்டு வந்தீங்க?
நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற? இல்ல, அது வந்து உங்களை எதுவும் மிரட்டினாங்களா? இல்ல, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கலன்னா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? ம், தாராளமா கேளுங்க. உண்மையாவே திருதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா இருந்த மாப்பிள்ளையா? அது வந்து நீ தானே சொன்ன இப்போ அந்த போலீஸ் பேரு திருன்னு, அதை வச்சு தான் சொன்னேன். ஆமா, ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லை. எங்க அப்பாவோட ஒரே பிடிவாதத்தினால தான் இவ்வளோ ஏற்பாடும் நடந்தது. ஏன் உனக்கு திருவ பிடிக்காதா? சுத்தமா பிடிக்காது. எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் மனசுக்குள்ள ஒருத்தன் இருக்கும்போது வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க எப்படி மனசு வரும்? என் மனசுல இருந்ததெல்லாம் கார்த்திக் தான். ஆனா அதை அந்த திரு புரிஞ்சுக்கல. யார் மனசு தான் புரிஞ்சிருக்கு. அதுவும் இல்லாம அந்த திருக்கு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கான். என்ன என்ன சொல்ற நீ? உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குல்ல, என்னடா இவன்கிட்ட போய் இவ மாட்ட பார்த்துருக்காளேன்னு. இல்ல, உனக்கு எப்படி தெரியும்? தெரியும், ஆனா இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். என்னோட அனுபவத்துல சொல்றேன், அவ்வளோ சீக்கிரம் ஆம்பளைங்களை நம்பி எந்த ஒரு முடிவும் எடுத்துறாத. ஆரம்பத்துல எல்லாரும் நல்லா பேசுற மாதிரி தான் தெரியும். கொஞ்ச நாள் போனாதான் தெரியும் அவனுக்கு சுயரூபம். எனக்கு புரியுது, வீட்டில் இருந்தா கட்டாய கல்யாணம் நடந்திருக்கும். ஆனா இந்த பையனை நம்பி இவ்வளோ தூரம் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கியே. சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. கார்த்திக் ரொம்ப நல்லவர். அவரால் எனக்கு எப்பவும் எந்த கஷ்டமும் இருந்தது கிடையாது. அதுக்கும் மேல அவர் என்ன உண்மையாக தான் காதலிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நீங்க உங்க லைஃப்ல ஏதோ ஒரு பர்சனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு யாரை பார்த்தாலும் நம்பிக்கை வரலன்னு தோணுது. அப்படியெல்லாம் இல்லையே, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அதனால சொன்னேன். மற்றபடி என்னோட பர்சனல் லைஃப்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சொல்லப்போனால் என்னோட என்னோட ஹஸ்பண்ட் கூட ரொம்ப நல்லவர். என்ன சொல்றீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா இப்போ அவர் எங்க? அது அது உனக்கு தேவையில்லாதது.
சாரி, ஆனால் இவ்வளோ தூரம் உங்கள் ஹஸ்பண்டை விட்டு கொடுக்காம பேசுகிற நீங்கள் யாராலையும் ஒருத்தரால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்களோன்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். நான் ஏதாவது உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எல்லாருக்கும் லைஃப்பில் கஷ்டம் இருக்க தானே செய்யும். எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அவ்வளோதான். உயிருள்ள ஒரு விஷயத்தை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கேன். சீக்கிரம் கிடைச்சிரும் நம்புறேன். ஆ, திரும்ப கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களை கஷ்டப்படுத்தணும்னு கேட்கல. உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன? அது அது வந்து உங்களுக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லையா? பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு தூக்கம் வரலையா? நீ தூங்கு. இல்லை, ஒரு மாதிரி இருக்கு மனசு. எதனால? இல்லை, தெருவுக்கு நாங்கள் இந்த ஊரை விட்டு எங்கேயும் வெளியே போயிருக்க முடியாதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம். அப்போ எங்களை தேடி இந்த ஊருக்குள்ளே தானே எங்கே இருந்தாலும் இருப்பாங்க. அதான் ஒரு மாதிரி இருக்கு. கவலைப்படாத, அப்படியெல்லாம் இங்கே இருக்கிறது யாருக்கும் தெரிஞ்சிடாது. கல்யாணம் நீங்கள் நினைக்கிற மாதிரி காலையில் நல்லபடியாக நடக்கும். நீ தூங்கு. இன்னும் கோப்பு வரல. வருவான், நீ தூங்கு. ம். உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன?
சார், இந்த ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் செக் பண்ணியாச்சு. அவங்க யாருமே இங்க இருக்கிற மாதிரி தெரியல சார். இல்ல சுபாஷ், எனக்கு என்னவோ அவங்க இங்கதான் எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கு சார். எனக்கு தெரிஞ்சு கார் இங்க நிப்பாட்டிட்டு பக்கத்து ஊருக்கு எதுவும் போயிருப்பாங்களோ என்னவோன்னு தெரியல சார். இல்ல பெருமாள், எனக்கு என்னவோ இந்த ஊரை விட்டு வெளியே போயிருக்க முடியாதுன்னு தோணுது. ஒருவேளை பெருமாள் சொல்ற மாதிரி கூட இருக்கலாம்ல சார். எதுக்கும் நாங்க பக்கத்து ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வேற எங்கேயும் போயிருக்க சான்ஸ் இருக்கான்னு தேடி பாக்குறோம் சார். நீங்க ரெண்டு பேரும் போங்க சுபாஷ், பெருமாள் இங்க இருக்கட்டும். Okay sir. Sir, நீங்க போய் அந்த கார் கிட்ட இருங்க. ஒருவேளை திரும்ப கார் கிட்ட வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கலாம். Okay sir. யார் இது இந்த நேரத்துல? ஒரு நிமிஷம்.